தலைமை ஆசிரியை, இருபால் ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இந்த கல்வி வளர்ச்சி நாள் மற்றும் காமராஜர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
அவர் அவர் எடுக்க சொன்னார்.
நேற்றைய தினமாக அதை கொண்டாடி இருக்க வேண்டியது இருந்தாலும் உங்களுக்கு இன்னைக்கு நான் வாழ்த்து சொல்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். காமராஜரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக நாம் கொண்டாடுவதற்கான காரணம், எத்தனையோ தலைவர்கள் நம்மை கடந்து சென்றிருக்கிறார்கள். இப்போதும் நிறைய அரசியல் தலைவர்கள் இல்ல கல்வியை முன்னெடுத்து செல்லக்கூடிய தலைவர்கள் இருந்தாலும் குறிப்பாக காமராஜரை மட்டும் ஏன் நாம் இவ்வாறு கொண்டாடப்பட வேண்டும்? தமிழ் படித்துக் கொண்டிருப்பீர்கள் நீங்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இயற்றப்பட்ட நூல்கள், மூன்றாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இயற்றப்பட்ட நூல்கள்னு சிலர் படிச்சுட்டு இருப்பீங்க. திருமந்திரம்னு ஒரு நூல் இருக்கு, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அது இயற்றப்பட்டது. திருக்குறள் அதே போல இன்னும் நிறைய நம்ம பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், எட்டு தொகை, பத்து பாட்டு, இது போல நிறைய நூல்களை நீங்க படிச்சுட்டு இருக்கிறீங்க தமிழ்ல. அதெல்லாம் கடந்த ஒரு ஐம்பது வருடமோ இல்ல நூறு வருடத்துக்கு முன்னாடி எழுதுனது மட்டும் இல்ல, சிலதெல்லாம் ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி எழுதுனதா சொல்றாங்க. அப்போ நாம வந்து ஏற்கனவே கல்வி அறிவு பெற்றிருக்கோம். திருவள்ளுவர் இருக்காரு, ஔவையார் இருக்காங்க, ஒட்டக்கூத்தர், சீத்தலை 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 சாத்தனார், இன்னும் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி நிறைய புலவர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. அப்ப நம்ம ஏற்கனவே கல்வி அறிவு பெற்று தானே இருந்திருக்கோம். பீகார்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாலந்தா பல்கலைக்கழகம்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு இருக்கிற பாகிஸ்தான்ல தக்ஷசிலான்னு ஒரு பல்கலைக்கழகம் இருந்திருக்கு. அங்கெல்லாம் பொறியியல் கத்து கொடுத்துட்டு இருக்காங்க, மருத்துவம் கத்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்பவே கல்வி இருந்திருக்கு. அப்படிங்கிறப்போ இப்ப சமகாலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல பிறந்து இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஒருத்தர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆனார். ஒருத்தர் மட்டும் ஏன் நம்ம தலையில வச்சு கொண்டாடணும்? ஏன் அவரு மட்டும்தான் இங்க வந்து கல்வியை புகட்டினாரா? அவர் வந்ததுக்கு அப்புறம் மட்டும்தான் நம்ம படிச்சோமா? அப்புறம் திருக்குறள் எழுதினவங்க சிலப்பதிகாரம், ஐங்குறு நூறு, பதிற்று பத்து, பரிபாடல்கள் எழுதுனதுலாம் அப்ப தமிழ் அது ஒரு கல்வி கிடையாதா? அப்ப யாரும் படிக்கலையா? ஏன் காமராஜரை மட்டும் நம்ம தூக்கி வச்சு கொண்டாடணும்? அவருக்கு முன்னாடி நீதி கட்சி ஆண்டிருக்கு, அவருக்கு அப்புறமும் நிறைய கட்சிகள் ஆண்டிருக்கு, நிறைய தலைவர்கள் வந்திருக்காங்க. யாருக்குமே இல்லாத ஒரு சிறப்பை நம்ம ஏன் காமராஜருக்கு மட்டும் கொடுக்கணும்? திருக்குறள் திருக்குறள் எழுதின காலமாகட்டும், அதுக்கப்புறம் எழுதின நிறைய நூல்கள் எழுதின காலமாகட்டும், அப்பயும் என்ன அப்படின்னா சமுதாயத்தில் நிறைய பாகுபாடுகள் இருந்தது. சில மனிதர்கள் மட்டுமே கல்வி அறிவை கொடுத்தாங்க, சில மனிதர்களுக்கு கல்வி வந்து மறுக்கப்பட்டது. பணபலமோ பொருள் பலமோ ஆள் பலமோ இருக்கக்கூடிய சில மனிதர்களுக்கு மட்டுமே அந்த கல்வி கிடைக்கக்கூடியதா இருந்தது. சில மக்களுக்கு கல்வி கிடைக்கப்படாதா இருந்தது. அதன் பிறகாக ராஜாக்களோட ஆட்சிகள்லயும் சில ஏற்றத்தாழ்வுகள், சமநிலையா கல்வி அறிவு கிடைக்கிறதுல ஒரு குறைபாடு இருந்தது. அதன் பின்பாக மற்ற மேலை நாடை சேர்ந்த பிரெஞ்சுக்காரர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் நிறைய பேர் இந்தியா மீது படையெடுத்து வந்து இந்தியாவோட பொருளாதாரத்தை, இந்தியாவோட கட்டமைப்புகளையும் சீரழிச்சுட்டாங்க. அதுல ஒரு சிலர் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நம்ம ஆண்ட சில வெளிநாட்டவர்கள் மட்டும் சிலர் வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, மற்றவங்க யாருமே முக்கியத்துவம் கொடுக்கல. நான் சொன்ன மாதிரி பாரம்பரியமா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்ம கல்வி அறிவு பெற்றிருக்கோம், மருத்துவத்தை அன்னைக்கே படிச்சிருக்கோம், பொறியியல் இன்னைக்கு பொறியியல் பொறியியல்ங்கிற பொறியியல் அன்னைக்கே வந்து பொறியியலை பத்தி படிச்சிருக்கோம். அப்படிலாம் படிச்சிட்டு இருந்த ஒரு இடத்துல இன்னைக்கு சமகாலத்துல ஒரு ஐம்பது அறுபது வருடத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு மனிதரை இப்படி கூட்டு வச்சு கொண்டாடுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி பாகுபாடுகளும் வேறுபாடுகளும் இருந்து எல்லாருக்கும் பொதுவா கல்வி கிடைக்காம இருந்த காலகட்டத்துல காமராஜருங்கிற அந்த கர்ம வீரர் வந்து ஏற்றத்தாழ்வு இல்லாம ஜாதி மதம் மொழி இனம்னு எந்த பாகுபாடும் இல்லாம மூணு கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளியும் ஐந்து கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளியும் ஆரம்பிக்கணும் அப்படின்னு கொண்டு வந்ததுனாலதான் இன்னைக்கு நீயும் நின்றுருக்க, நான் நின்றுருக்கேன், நமக்கு முன்னாடி இந்த கட்டடமும் சரி இதனாலதான் இருக்கு. நான் வகுப்பறையில சொன்னது உண்டு, எந்த மாணவர்கள் யாரு கொண்டாடுறாங்களோ இல்லையோ, அரசு பள்ளி மாணவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் தலையில வச்சு கொண்டாட வேண்டிய ஒரு மிகப்பெரிய தலைவர் காமராஜர். நீ பார்த்ததில்ல, நானும் பார்த்ததில்ல. ஆனா அவர் செஞ்சுட்டு போன அந்த செயல்பாடுகள்ல தான் நம்ம இப்ப பலனடைஞ்சிட்டு இருக்கோம். மதிய உணவு திட்டமாகட்டும், ஆரம்ப பள்ளி ஆரம்பிச்சதாகட்டும், நடுநிலை பள்ளி ஆரம்பிச்சதாகட்டும், அப்படிப்பட்ட மனிதர்கள் தான் சொன்னது. எத்தனையோ மனிதர்கள் மறைஞ்சிருக்காங்க, எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க, தலைவர்கள் இருந்திருக்காங்க. நம்ம யார் யாரையும் சில ராஜாக்களை கொண்டாடுறோம், நமக்கு முன்னாடி இருந்த சில புலவர்களை கொண்டாடுறோமே. ஆனா அவங்க யாரையும் வந்து பார்த்தோம்னா கல்வி வளர்ச்சி நாளுக்காக குறிப்பிட்டு நம்ம கொண்டாடாததுக்கு காரணம் அதுதான். சிலர் வந்து படிக்கணும்னு எண்ணம் மனசுல நான் படிக்கணும் அப்படின்னு எண்ணம் வந்தாலே அவங்க காதுகள்ல ஈயத்தை கரைச்சி ஊத்த சொன்ன சமூகம் தான் நம்ம ஒரு சமூகம் முன்னாடி இருந்தது. நீ கல்வி கற்க போறியா, உன்னோட கட்டவரல காணிக்கையா கொடு அப்படின்னு கேட்டது. கட்டவரல் இல்லாத உன்னால எழுதுகோலை பிடிக்க முடியாது, கட்டவரல் இல்லாம எந்த ஒரு பொருளும் உன்னால எடுக்க முடியாது. அப்படி கட்டவரல் எனக்கு காணிக்கையா கொடுத்துட்டு நீ படி அப்படிங்கிற மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இருந்த இடத்துல எந்த ஜாதி மத பேதமும் இல்லாம எல்லாரும் சமத்துவமா படிச்சு வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை கொண்டு வந்து கர்ம வீரர் காமராஜர். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, ஒவ்வொரு வகுப்பறையிலும் இருக்க வேண்டிய புகைப்படம் காமராஜர் புகைப்படம், கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புகைப்படம். உனக்கு ஆன்மீக நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு தெரியல, கல்விக்காகவே சில ஆன்மீக கடவுள்களை நீங்க வணங்குறது உண்டு. எனக்கு அதுல துளியும் நம்பிக்கை இல்லை. என்ன மாதிரி ஒரு மனிதனா பிறந்து இந்த மாதிரி செயல்பாடுகள் மூலியமா செயல்பட்டு போன காமராஜர் நான் கடவுளா கும்பிடுவேன் கல்விக்காக.
ஏன்னா அதனோட அனுபவம் எனக்கு தெரியுது, பார்த்திருக்கேன். உன்னோட அனுபவம் என்னன்னு எனக்கு தெரியல. கட்டாயம் நம்ம ஒவ்வொரு வகுப்பறையிலையும் வச்சிருக்க வேண்டிய ஒரு புகைப்படம் அப்படிங்கிறது காமராஜரோட புகைப்படம். அதுவும் அரசு பள்ளி கட்டாயம் அவர் புகைப்படம் இருக்க வேண்டிய இடம். அதாச்சும் என்னன்னா, யார் ஆட்சியாளர்களா இருக்காங்களோ அவங்களோட புகைப்படம் அப்படிங்கிறது அரசு அலுவலகங்கள்ல இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு நியதி. அது அது எல்லா அரசு அலுவலகங்களையும் போகணும் அப்படின்னா ஆட்சியாளரோட புகைப்படம் கண்டிப்பா இருக்கும். அதோடு சேர்ந்து கட்டாயம் எந்த ஆட்சி எந்த தலைவர்கள் வந்தாலும் கல்வி நிறுவனங்கள்ல, குறிப்பா பள்ளிக்கூடங்கள்ல கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புகைப்படம் வந்து காமராஜர் புகைப்படம். நான் போன வருடம் என்னோட வகுப்பு மாணவர்களுக்கு சொன்னதே அதுதான். எனக்கு திருமணம் காரணமாக கடைசி நேரங்களில் நான் பள்ளிக்கு வர முடியாத காரணத்தால அந்த மாணவர்கள் நான் வச்ச கோரிக்கையை காமராஜர் புகைப்படம் வாங்கி கொடுத்துருப்போம் தான் என்னோட கோரிக்கையை வச்சேன். தினம் தினம் வரும்போது அவர் புகைப்படத்தை பார்க்கணும். அவரு அவர் இல்லாட்டி நம்ம இங்க யாருமே கிடையாது தம்பிகளா. நீ யாருக்குமே சமத்துவமா படிக்கவே முடியாது. உனக்கு அவரை பத்தின விஷயங்கள் முழுசையா நீ பார்த்திருக்கியா என்னன்னு தெரியல. நான் சொல்ற அந்த வார்த்தை சமத்துவங்கிற வார்த்தைக்கான மீனிங் தெரிஞ்சா உனக்கு தெரியும். இந்த சமத்துவமா எல்லாருக்கும் ஏற்றத்தாழ்வு இல்லாம இன்னைக்கு என்னது, பள்ளியோட தலைமை ஆசிரியர் எல்லாம் போய் வீட்டுக்கு போயிட்டு மாணவரை கூப்பிட்டு வராங்க. தம்பி வாப்பா வந்து படிப்பா வந்து படிப்பா ஏன் நின்றுப்பாங்க. ஒரு காலத்துல நான் படிக்க வரேன், எனக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கணும்னு சொன்னா படிப்பு சொல்லித் தர முடியாது அப்படின்னு விரட்டி அடிச்ச காலம் போய் இன்னைக்கு உன் வீடு தேடி வந்து, சரியா, நான் நம்ம தலைமை ஆசிரியர் போய் கூட ஒரு மாணவனை கூப்பிட்டுதான் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாணவன் ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கான். ஊஞ்சல் ஆடிக்கிட்டே சார் எனக்கு வர பிடிக்கல அப்படிங்கிறான். நாங்க அதை பத்தி ஒரு நாள் பேசணும். இப்படி மாறி போச்சு ஆக்சுவலா. அந்த மாணவன் பல தப்புனாலும் கல்வி எப்படி உனக்கு சமத்துவமா ஆகி போச்சு பாரு. எல்லாருக்கும் கட்டாய கல்வி ஆகி போச்சு. ஒண்ணு முதல் எட்டு வரை கட்டாய கல்வி படிச்சாகணும்னு ஆகி போச்சு. இதெல்லாம் நீ கிடையாதுடா. உனக்கு சாதாரணமா தெரியலாம், பள்ளிக்கூடம் வரது நீ விரும்புறியா வெறுக்கிறியான்னு தெரியல, சரியா? கல்வி இருக்கு பாரு, கல்வியால மட்டும்தான் தம்பி உயர முடியும். நான் மேல ஒரு வாசகம் எழுதி போட்டிருக்கேன், ஒழுக்கமில்லாத மனிதன் கூட வாழ்க்கையின் உயரத்தை எட்டி பிடிக்க முடியும், ஆனால் அதை நிலைநிறுத்திக் கொள்ள முடியாது. ஏதோ ஒரு லக்ல நம்ம மேல வந்துடலாம். நம்ம கிட்ட ஒழுக்கம் இல்லை அப்படின்னா கண்டிப்பா கீழே வந்துடும். அடிக்கடி வகுப்பறையில சொல்றது உண்டு, கல்வி மட்டும்தான் உன்னை உயர்த்தும். நான் வந்து ஒரு பக்கமா வித்தியாசமா தலை சிகை அலங்காரம் செஞ்சிருக்கேன், நான் வித்தியாசமா வந்து உடை அலங்காரம் செஞ்சிருக்கேன், இதுக்கெல்லாம் எனக்கு பெரிய மேடை கிடைக்குமா? கண்டிப்பா எனக்கும் கிடைக்காது. நம்மளோட சுற்றுச்சுவர்ல ஸ்டீபன் ஹாக்கிங் ஒரு அறிஞரோட புகைப்படம் இருக்குது. எத்தனை மாணவர்கள் பார்த்திருக்குன்னு தெரியல, கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருக்காரு ஸ்டீபன் ஹாக்கிங். சரியா? இயற்பியல் சார்ந்து நிறைய கண்டுபிடிப்புகள் பண்ணியிருக்காரா. அவர் பள்ளி பருவத்துக்கு அப்புறமே வந்து பார்த்தோம்னா நரம்பியல் பாதிப்பு ஏற்பட்டு ஒரு சக்கர நாற்காலிலே அமர்ந்துடுறாரு. அவரால் பேச முடியாது, ஒண்ணும் முடியாது. அந்த சக்கர நாற்காலியில அவரோட நியூரான்ஸ், மூளை என்ன சிந்திக்குதோ அதை வெளிப்படுத்தக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கடைசி காலம் வரைக்கும் பல புத்தகங்கள் எழுதி போயிட்டு பேசிட்டு போயிட்டு இருக்காரா. அவர் கடைசியா அந்த புத்தகத்தை போய் படிச்சுப்பாரு, ஒரு மிகப்பெரிய ஞானி மாதிரி சிந்திக்க ஆரம்பிச்சிருவார்.
இப்போ அந்த மனிதர் வீல் சேர்ல உட்கார்ந்தார்ல, அவர்தான் ஊனமானவர்ல. ஊனமானவருக்கு எதுக்கு அவ்வளவு பெரிய மேடை கொடுக்குறாங்க, அவ்வளவு புகழ்ந்து பேசுறோம்? அறிவு மட்டும்தான். கல்வியும் அறிவும் இருக்கு அப்படின்னா நீ எந்த ஜாதி, எந்த மதம், எந்த இனம், உயரமா இருக்கியா, வெள்ளையா இருக்கியா, கருப்பா இருக்கியா, எதையுமே தெரியாதுடா. கல்வி மட்டும்தான் உன்னை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். மத்ததெல்லாம் நினைச்சிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் டெம்பரரி. உன் சிகை அலங்காரம் டெம்பரரி, நீ பண்ற உடை அலங்காரம் டெம்பரரி, நிரந்தரமான புகழ் தேடி தரவே தராது. ஒரே ஒண்ணுதான், கல்வியும் அறிவும் என்னைக்கு உங்கள்கிட்ட சிறந்திருக்கோ அது நிரந்தரமான புகழும் நிரந்தரமான ஒரு மேடை உனக்கு அமைச்சு கொடுக்கும். அதுக்கு வழிவகை செஞ்சது யாருன்னு நினைக்கிற சமகாலத்துல? காமராஜர். அதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்களா? நான் அதான் சொன்னேன், அதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க, பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி சமத்துவமா எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது காமராஜர். அதுதான் அடிக்கடி நான் சொல்றது, அவரை கொண்டாடி தீக்கணும், அவருக்கான விழா எடுத்து அவருக்கான மிகப்பெரிய இதெல்லாம் பண்ணணும்னு சொல்றது காரணம் அதுதான். இப்பதான் கிடையாது, இன்னும் நூறு வருஷம் போனாலும் சரிதான். ஒழுக்கத்தை கத்துக்கோ, கல்வி மூலியமா மிகப்பெரிய மேடைகளையும் மிகப்பெரிய உச்சத்தையும் அடையறதுக்கு குறிக்கோளா வச்சுக்கோ. இன்னும் காமராஜர் பத்தி வருங்காலங்களில் கண்டிப்பா நம்ம நிறைய பேசுவோம், நிறைய செயல்பாடுகள் செய்வோம். பேசுவதற்கு வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.